வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ஆணவ படுகொலை அந்த மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தில்னு சொல்லிட்டு பல முறை நம்ம கேட்டிருப்போம். ஆனால் சென்னையில் ஆணவ படுகொலை புதுசாக இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஆணவ படுகொலை இது இதுக்கு முன்னாடி கௌரவ கொலை அப்படின்னு பேர் இருந்துச்சு. இப்பேற்பட்ட கேவலமான ஒரு செயலுக்கு கௌரவம்லாம் கொண்டு வந்து வைக்காதீங்கன்னு அதை ஆணவமாக மாற்றி விட்டாங்க. தமிழ்நாட்டோட மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல, சென்னையை தவிர்த்து சொல்கிறேன், அங்கே அதிகப்படியாக ஆணவ படுகொலை நடந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போ சென்னை வரைக்குமே நீட்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கப்பா இப்போலாம் சாதிய அடக்குமுறை நிகழ்த்தப்படுது, எங்கே ஆணவ படுகொலை நடக்குது, சும்மா இது போல் படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பல பேரும் குற்றச்சாட்டினாங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு நிகழ்வு ஒரு தக்க சான்றாக அமையும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனில் தெரியுதா இல்லைங்க, இவர் பேர் பிரவீன், நம்ம சென்னை Pallikkaranai இருக்குல்ல அதை சேர்ந்தவர். அவர் கூட மாலையங்கழுத்துமா நிற்கிறாங்களே, இவங்க ஜல்லடையாம்பேட்டையை சேர்ந்த ஒரு இளம் பெண். இவர் பட்டியலின சமூகம், அவங்க வேற சமூகம். இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. இவங்களோட காதலுக்கு பிரவீன் வீட்டில் பெருசாக எதிர்ப்பு கிடையாது. ஆனால் அந்த இளம் பெண் இருக்காங்களே, அவங்க வீட்டில் பயங்கரமான எதிர்ப்பு. இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவோ அந்த ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க கன்வின்ஸ் ஆகலை. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, சாதி மறுப்பு சுயமரியாதை திருமணம் இருக்குல்ல, அதை பண்ணிட்டாங்க. அது பண்ணப்பட்டப்ப வெளியிடப்பட்ட சான்றிதழை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ லீகலாக இவங்க திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு பிற்பாடு அந்த பெண் வீட்டார் என்ன பண்ணியிருக்காங்க, பிரவீன் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மேஜருங்க. இது நீங்கள் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்டாக கொடுத்தாலும் என்ன செல்லும்? அதுவும் இல்லாமல் போலீஸ் இவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, இந்த பெண்கிட்ட, ஏமா உங்களோட வீட்டினர் எதிர்ப்பையே மீறி அந்த பையன் கூட உங்களுக்கு போக சம்மதமான்னு சொல்லிட்டு அவங்க சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. தெரிவித்த பிற்பாடு தான் பிரவீனோடு சேர்ந்து வாழ்றதுக்கு இவங்க அங்கேருந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. போலீஸாரும் ரெண்டு வீட்டுக்கிட்டையும் பேசி இந்த விஷயத்தை அத்தோடு முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்திலேயே இந்த பெண்ணோட சகோதரர் ஒருத்தர் இருக்காருங்க, அண்ணன் தினேஷ்னு சொல்லிட்டு அவரோட பேர். அவர் ஏதோ இவரை மிரட்டினதாகவும் ஒரு தகவல் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. ஸோ எழுதி வாங்கிட்டு அனுப்பி விட்டாங்க எல்லாரையும். பிரவீன் வீட்டில், it means புகுந்த வீட்டில் இவங்களுக்கு நல்லாவே உபசரிப்பு கிடைச்சிருக்கு. அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி தான் இவங்களை ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதை நானாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அந்த பெண்ணே நிறைய இடங்களை பதிவு பண்ணியிருக்காங்க இதை. ஸோ திருமணமாகி நான்கு மாதங்கள் ஆயிடுச்சா. சமீபத்தில் பிரவீன் அவர்கள் வெளியே போயிருக்காரு, ஏதோ ஒரு வேலையின் காரணமாக. அப்போது அந்த பெண்ணோட அண்ணன் சொன்ன பாருங்க தினேஷ், இவர் உட்பட தினேஷோட நண்பர்கள் சில பேர்லாம் சுற்றி வளைச்சு பிரவீனை தாக்கியிருக்காங்க. வெறுங்கையால் கிடையாதுங்க, வெட்டுக்காய், it means கத்தியால் தாக்கியிருக்காங்க. உயிருக்கு போராடிட்டு இருந்த பிரவீனை ஜிஹெச்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க.
அங்கே இந்த வெட்டினாங்க பாருங்க, எல்லாருமே எஸ்கேப்பு. சிகிச்சை பலனளிக்கல, பிரவீன் உயிரிழந்துட்டாருங்க. கல்யாணம் ஆகி நாலு மாதம் தான் ஆகுது, மாப்பிள்ளை உயிரிழந்திருக்காரு. Pallikkaranai போலீசார் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை ஆரம்பிச்சாங்க. இதுக்காக ஒன்று ரெண்டு இல்லைங்க, மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை தீவிரமாக்கப்பட்டிருந்துச்சு. சாதிய வன்மத்தால தான் இந்த கொலை நடந்திருக்குன்னு விசாரணையில் ஊர்ஜிதமாக ஆயிடுச்சு. ஆணவ கொலை அப்படின்றத வெட்ட வெளிச்சமாகிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குல்ல, அதுவும் அந்த கொலை செஞ்சாங்க பாருங்க, அவங்க மேலே பாஞ்சிடுச்சு. ஸோ கேஸ் ஏற்கனவே ஸ்ட்ராங்கு, இதில் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ள வந்ததுனால கேஸ் இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இந்த ஸ்க்ரீனில் அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்களே, இவங்கள தான் போலீஸார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவ்வளோ ஸ்பீடாக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலான கேஸில் இருக்க மாதிரி இதுலேயும். அந்த பொண்ணோட அண்ணன் தான் இவருங்க, தினேஷ். இவருக்கு அடுத்தபடியாக இருக்க நாலு பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன், ஸ்ரீராம், விஷ்ணு, ஜோதிலிங்கம். வயசு பார்த்தீங்களா இருபத்தஞ்சு, பதினெட்டு, இருபத்தி நாலு இப்படி தான் இருக்குது. நல்லா படித்து லைஃப்பில் இன்னும் நல்லா மேலே போகிற நேரத்தில் இப்பேற்பட்ட ஒரு கொடுஞ்செயலை ஈடுபட்டு எல்லாம் சிறை செல்ல நேரிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நீலம் பண்பாட்டு மையம் இருக்குல்ல, அவங்க தரப்புல இருந்து எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவிட்டிருக்காங்க. எக்ஸ் தளம் முழுக்கவும் இந்த விவகாரம் பெருசாக மாறுறதுக்கு நீலம் பண்பாட்டு மையமும் ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. அதில் என்ன சொல்றாங்கன்னா, பட்டியலின இளைஞர் பிரவீன் ஆணவ கொலைக்கு நீதி வழங்க வேண்டும். இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்கறான்னு கூறும் பொது சமூகமே பதில் சொல். நிம்மதியான வாழ்க்கை என்று இருந்தோம், ஆனால் இங்கு உயிர் எடுப்பது மிக சாதாரணமாக உள்ளது. எங்களுக்கான வாழ்க்கை பரிசு இதுதானா? தோழர்களே, குரல் எழுப்புவோம். ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்றுக, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருக்கார்ல, இவரை டேக் பண்ணியே இந்த பதிவிட்டிருக்காங்க. மற்ற காரணங்கள் சார்ந்து இந்த முன் விரோதம், வஞ்சம், ஏதோ ஒரு பிரச்சனை, இதனால கொலை நடக்கிறது வேற கேட்டகரியில வந்துடும். ஆனா நீ பிறந்த சாதி இருக்குல்ல, இதனாலே உன்னை கொல்ல வேண்டான்னு சொல்லிட்டு கொல்றாங்க பாருங்க. இதெல்லாம் என்னத்தை நம்ம சொல்ல முடியும்? தெரியாம செய்யற தவறு கூட மன்னிப்பு இருக்குங்க. தெரிஞ்சு பண்ற குற்றத்துக்கு என்ன மன்னிப்பு இருக்கு? தண்டனை மட்டும் தான் ஒரே வழி. ஜஸ்டிஸ் ஃபார் பிரவீன் அப்படின்ற ஹேஷ்டாகும் இப்ப பல இடங்கள்ல உலா வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ஒரு நிலை எந்த மனைவிக்கும் வரவே கூடாதுங்க. கல்யாணம் ஆகி நாலு மாசத்துலேயே இந்த மனைவி கணவன் இழந்து எப்படி கதறிட்டு இருக்காங்க பாருங்க. அவரோட பிரேதத்தை பார்த்தபடியே, கடைசியோட முகத்தை பார்த்தபடியே மனைவி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க செய்தியாளர்கள் மத்தியிலன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி அழுதே பேசுகிறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டேஜுங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. பதறிட்டு ஓடுறாங்க. இவர் இறந்துட்டாரு, பிரேதம் அங்கே இருக்குது, இவங்க பதறி அடிச்சுட்டு ஓடுறாங்க, என் புருஷனை கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் என் அண்ணனும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காருன்ற விஷயம் தெரிய வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் நல்லா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கலையா? அதாவது தங்கச்சி நல்லா இருக்கிறது அண்ணன் அவங்க ஃபேமிலிக்கே பிடிக்கலையா என்ன? என்னோட அண்ணன் எதுக்காக என் வாழ்க்கைக்குள்ளே வரணும், என் புருஷனை எதுக்காக அவர் சாவடிக்கணும்னு அவங்க கேட்ட இத்தனை கேள்விகளுக்கும் இப்போ வரைக்கும் பதிலே இல்லை.
நேற்று மார்னிங்லேருந்து வீட்டில் தான் இருந்தான், ஒர்க் போகாமல். ஈவினிங்காக வண்டி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். ஈவினிங்காக நைட் ஆயிடுச்சு.
காருக்கும் வண்டிக்கும் பாலிஷ் போடுறதுக்காக ஒரு அண்ணா வந்தாங்க. பாலிஷ் போட்டு முடித்தாங்க. வண்டிக்கு மட்டும்தான் முடித்தாங்க. அதுங்கிட்ட டிஃபன் வீட்டில் செய்யல, போய் ரைஸ் வாங்கிட்டு வர சொன்னோம். வாங்கிட்டு வர கேப்பில் போயிட்டு வாங்கிட்டு வந்தான். திருப்பி வரவே இல்லை வீட்டுக்கு. ஒரு அவங்க தான் நினைக்கிறேன், நீங்கள் தானேண்ணா? ஒரு அண் நீங்கள் இல்லையா? ஒரு அண்ணா வந்து அழுதுகிட்டே வந்து உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, அழுதுகிட்டே ஃபோன் பண்ணாங்க அப்படின்ட்டு சூர்யான்ட்டு ஒரு பையன் அழுதுகிட்டே ஃபோன் பண்ணாங்கன்ட்டு சொன்னாங்க. திருப்பி நான் அவன் ஃபோனுக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தால் காலே போகவே இல்லை. அம்மாவும் அந்த அந்த அண்ணாவும் போனாங்க. போய் பார்த்தாங்க, எதுவுமே தெரியல. ஸ்டேஷன்லேருந்து ஆள் வந்து எங்கள் எல்லாரையும் அங்கே கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. ஆனால் அந்த அந்த அஞ்சு அக்யூஸ்டில் அண்ணன் ஒருத்தன் இருக்கான்னு சொல்கிறாங்க. எதுக்காக அண்ணன் அதில் வரணும்? நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு வந்தானா? நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினா நான் நல்லா தானே இருக்கேன். அவன் எதுக்கு இதுக்குள்ளே நடுவில் வரணும்? நான் நல்லா தானே இருக்கேன். ஏன் நான் வாழுறது அவனுக்கு பிடிக்கலையா? அவன் இருக்கக்கூடாது. என்ன என் புருஷன் எதுக்கு அவன் சாவடிக்கணும்? அவன் யார் ஃபஸ்ட்டு? என் புருஷனை சாவடிக்க அவன் யார்? நான் லவ் பண்ண, நான் கல்யாணம் பண்ண, அவனுக்கு எங்கே இதில்?
உங்க உங்க கல்யாணத்தப்ப பிரச்சனை என்னமா நடந்துச்சு?
அம்மா எவ்வளோ நாளாக லவ் பண்ண
என்ன பிரச்சனை?
எங்கள் கல்யாணம் தப்பாக பிரச்சனை வந்து நான் ஓடி வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் டே வந்து மேரேஜ் பண்ணிக்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எங்கள் வீட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு யாரை வேணாம், அவங்க மட்டும் தான் வேணும்ன்ட்டு. அங்கேயே மிரட்டினான், அங்கேயே மிரட்டினாங்க. ஆள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களை அதே மீறி தான் வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. ரெண்டு மாதம் நாங்கள் வெளில இருந்தோம். இங்கே வந்த உடனேவே ஆளாளுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி சும்மா பண்ணுறாங்க பார்த்தா நிஜமாலுமே பண்ணிட்டான். இதை எதுக்கு பண்ணான்னு தான் தெரியல.
இல்ல உங்க அப்பா அம்மா அப்ப உங்க கல்யாணம் நடந்தப்ப ஸ்டேஷனுக்கு வந்தாங்களா?
மண்
அவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது மிரட்டல்?
யாருமே இதுலேருந்து வரல. என் என் அண்ணனுங்க மிரட்டினானுங்க.
உங்களுக்கு எத்தனை பேர் கூட பிறந்த அண்ணன் எத்தனை பேர்?
ரெண்டு அண்ணனுங்க.
இப்போ எவ்வளோ நாள் லவ் பண்ணிருந்தீங்கம்மா?
உங்க
இப்படி வீட்டில் என்ன சொன்னாங்க?
Seven years
இல்ல அப்பவே தெரியுமா வீட்டுக்கு எப்ப தெரியும் இது? அப்ப ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா?
லவ் பண்ண ஆரம்பிச்சு டென் மந்த், ஒரு சிக்ஸ் மந்த்லேயே தெரியும்.
சரி, கல்யாணத்துக்கு அப்ப நீங்க பேசுனீங்களா?
என்ன சொன்னாங்கம்மா?
அவங்க உங்க வீட்டுல வந்து உங்க சைட்ல இருந்து பேசினாங்க இல்லம்மா?
யாருமே நான் கல்யாணத்துக்கு அப்புறம் யார்கிட்டயுமே நான் பேசல.
கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க கல்யாணத்துக்கு எதிர்ப்பு இருந்துச்சு இல்லையா? அதுக்கு முன்னாடி பேசுனீங்களா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி?
அவங்க அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னால் கேட்கறதுனால நான் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நான் வந்துட்டேன்.
உங்கள் காதலுக்கு ஏம்மா மறுப்பு தெரிவிச்சாங்க?
கேஸ்ட்.
கேஸ்ட் ப்ராப்ளம்.
ஆமாம்,
இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது போன்ல இது போல எல்லாம் மிரட்டிருக்காங்களா? உங்க அண்ணா சைட்ல இருந்து யாராவது ஏதாவது பண்ணிருக்காங்க
அவங்களாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சைடில் வந்து உன்னை வெட்டிடுவேன், குத்திடுவேன், உங்க ரெண்டு பேரும் வைக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் இது அடிக்கடி சொல்லியிருக்காங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன்னாடி.
வீட்டில் எதிர்ப்பு இருந்தால் சரி இவர் வேணும் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
ஆமாம்,
இல்ல உங்க உங்க ஹஸ்பண்ட் வந்து இப்ப நேத்து கடைசியா எப்ப பேசினாருமா? நேத்து வேலைக்கு போயிட்டு பேசினாரா கடைசியா உங்ககிட்ட?
பசங்க
நேற்று ஒர்க் போடல. நேற்று ரைஸ் வாங் வெளில தான் உட்காந்துட்டு இருந்தோம். ரைஸ் வாங்கும் போகும்போது நான் உள்ளே போயிட்டு ரைஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. அவ்வளோதான், திரும்பி வரவே இல்லை இன்ன வரையுமே.
இதுக்கு மத்தியில் பிரவீன் அவர்களோட உறவுக்கார சகோதரி ஒருத்தவங்கிட்ட நாங்கள் பேசுகிற வாய்ப்பு கிடைச்சது. அவங்ககிட்ட நாங்கள் தொலைபேசி மூலமாக பேசியிருந்தோம். பல விஷயங்களை அவங்க சொன்னாங்க. என்னென்னலாம் நடந்துச்சு, ஸ்டேஷனில் என்ன நடந்துச்சு, பிரவீன் எப்பேற்பட்டவர், இப்படி பல விஷயங்கள் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோன் கான்வர்சேஷன் உங்களுக்காக.
ஹலோ.
ஹலோ.
அந்த விஷயம் பத்தி மட்டும் கொஞ்சம் உங்களால சொல்ல முடியுமா? தம்பிக்கு என்ன ஆச்சு ஏதுன்னு சொல்லிட்டு.
சொல்லு. ஆ ஓகேண்ணா. ஆ அவங்க மேரேஜ் செவன் இயர்ஸா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்க பையன் வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல. பொண்ணு வீட்ல தான் ஒத்துக்கல. அவங்க மேரேஜ் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டாங்க பொண்ணு வீட்ல. அவங்க ஜாதி பையன. அதனால அவ வந்து கூட்டு போ சொல்லி கொஞ்சம் இவனை இது பண்ணதுனால அவ கூட்டு வந்துட்டான். கூட்டு உடனே நாங்களும் இங்கேயே மேரேஜ் பண்ணி வச்சிட்டோம். தனியா ஒரு இடத்துல வச்சிருந்தாங்க. ஒரு ரிலேஷன் வீட்ல அந்த மாதிரி இருந்தான்.
ம்.
ஆ இப்போ ஜான்வரியில தான் அவங்க பள்ளிக்கரணைக்கு போனாங்க. அவங்க அம்மா வந்து அவன் பையனோட அம்மா வந்து நான் கூட்டு நான் பாத்துக்கிறேன், இதுக்கு மேல பிரச்சனை இருக்காது அப்படின்னு கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போயிட்டு இங்க நாங்களும் கூட்டு வந்தோம், வேணாம் சேஃப் இல்லை வேணாம், ஒன் இயர் ஒன் வீக் முன்னாடி கூட ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னான். அவனே ட்ரை பண்றாங்க ஒன் வீக் முன்னாடி சொன்னான், என்னை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு.
ம்.
நே இப்போ டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து அவளுக்காக அவளுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரதுக்கு போயிருக்கான் பள்ளிக்கரணை மெயின் ரோடுக்கு. ஆஹ் அவன் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான், இது ஒயின் ஷாப்பை நான் போயிட்டு வந்துடுறேன், இங்கேயே இரு, நான் சாப்பிட மாட்டேன்னு அவன் சொல்லியிருக்கான். இல்லை நீ சாப்பிட தேவையில்ல, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு வெயிட் பண்ண சொல்லியிருக்கான். அந்த வெயிட் பண்ண அந்த மெயின் ரோட்லயே வெட்டியிருக்கானுங்க.
ஐயையோ! ஆ.
அந்த பொண்ணோட அண்ணன், அந்த அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேரும், ஆறு பேருன்னு சொல்றாங்க, டோட்டலா ஆறு பேர் அப்படின்ட்டு.
மேரேஜ் ஆகி அதிகபட்சம் ஒரு நாலு மாசம் தான் இருக்கும்ல?
ஆமா ஆமா, நான் நாலு மாசம் தான் இருக்கு. ஆஹ் அக்டோபர்ல தான் ஆச்சு.
அக்டோபர் தான் ஆச்சு. ஆனா இது முழுக்க முழுக்க சாதிய பின்புலத்தால வச்சு நடந்திருக்க கொலை தான்.
ஆமா ஆமா ஆமாண்ணா. அவங்க அந்த பையன் வந்து எஸ்சி, நாங்களாம் எஸ்சி கேஸ்ட் தான்.
ஓகே. இப்ப அந்த பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களா, இவரோட மனைவி, அவங்களோட நிலைமை இப்ப என்ன?
ஆமா. அவங்க அவ ஸ்டேஷன்லயே அவங்க அண்ணன் மேல கேஸ் கொடுத்துட்டு தான் வந்திருக்கா. இது மாதிரி எனக்கு நியாயம் வேணும், அவனை கொலை பண்ணவங்களை வந்து வெளியே விடக்கூடாது, அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா. அவ பேசவே முடியல, அவளால பேசிக்க அதை ஏத்துக்கவே முடியல. அவளை பாதுகாக்கிறதே வீட்டுல பெரிய இதுவா இருக்கு. அவ ஏதாவது பண்ணிக்க போறா, முடிவு எடுத்துக்க போறான்னு சொல்லிட்டு அவளே பாதுகாத்துன்னு இருக்காங்க. அவளை சுத்தியே ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு இருக்காங்க எங்க போனாலும் வந்தாலும்.
ஓ! எப்பவுமே கூடவே இருக்காங்க ஆட்கள்.
ஆமா ஆமா.
ஏன்னா அந்த காட்சிய பார்க்க முடியல. அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்ல உங்க தம்பியோட பிரேதத்த வச்சு அதுக்கு மேல அவங்க அழுது அதெல்லாம் ரொம்ப ஒரு மாரி இருந்துச்சு.
ஆமா ஆமாண்ணா.
இப்ப இன்னும் அழுதுட்டு இருக்காங்களா அவங்க?
ஆமாண்ணா. அவங்க நைட்ல இருந்து கூட எதுவுமே சாப்பிடல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூங்க வச்சோம். அப்பவும் தூங்கல அவ. ரொம்ப ஸ்டேஷன் மேரேஜ் அப்பவே எனக்கு யாரும் வேணாம், இவன் தான் வேணும்னு எழுதி கொடுத்துட்டா.
ம்.
அவங்க பேரண்ட்ஸே எனக்கு வேணாம், நான் இங்க நல்லா தான் இருக்கேன், என்ன நல்லா பாத்துருக்காங்க, எனக்கு யாரும் வேணாம்னு எழுதி கொடுத்துட்டா.
ஓ! எழுதி கொடுத்தது நடந்திருக்கா?
ஆமா.
இ-
கேஸ் கொடுத்து அது ஸ்டேஷன்ல இருந்து அங்கேயே அனுப்பி விட்டுருக்காங்க. அப்புறம் பெரியார் மேரேஜ் வந்து பெரியார், அதாவது ஏதோ ஒரு நான் உங்களுக்கு அனுப்புறேன் உங்களுக்கு சர்டிஃபிகேட். அதுல தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
சரி, சரி. இந்த சுயமரியாதை திருமணம் சொல்றீங்களா?
ஆ ஆமா, ஆமா, ஆமா.
அதுல தான் பண்ணியிருக்காங்க. எப்படிம்மா இவங்க ரெண்டு பேரும் நாலு மாசமா சந்தோஷமா தான் இருந்தாங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ஆ ஆமாண்ணா. எந்த பிரச்சனையும் இல்ல.
ம். அவங்க வீட்ல மட்டும் தான், பெண் வீட்ல மட்டும் தான் கொஞ்சம் ப்ராப்ளம்.
ஆமா.
ஓகே. நீங்க எதனா அவங்க கிட்ட பேச ட்ரை பண்ணீங்களா? கல்யாணம் ஆன பிற்பாடோ எதனா சமாதானமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லண்ணா. அவங்க எதுவும் அவங்க வேணான்ட்டாங்க. இந்த பொண்ணு வேணாம். அவங்க பேரண்ட்ஸ் கூட எதுவுமே இல்லண்ணா. இவ இவங்க அண்ணன் தான் ஸ்டேஷன்லயே சொல்லியிருக்கான். நான் வந்து உ- உன்ன கண்டிப்பா வெட்டுவேன் அப்படின்னு அவன் அப்பவே மிரட்டியிருக்கான். மேரேஜ் அப்பவே.
ஐயய்யோ! ஆ.
சரி இவ கேஸ்லாம் குடுத்துருக்கான். அவன் பயந்துட்டு எதுவும் பண்ண மாட்டான். இதுமே இதுக்கு வந்து எதுவும் நடக்காதுன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் தான் ரெண்டு மாசம் கழிச்சு தான் அவன் பள்ளிக்கரணையே வந்தான் வீட்டுக்கு.
அட பாவமே! ஆ. ஆனா தம்பிக்குள்ள மனசுக்குள்ள பயம் இருந்துச்சு. ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு.
ஆ அவன் எங்க போனாலும் அவனுக்கு அவனுக்கு தோணும். யாரோ ஃபாலோ பண்றாங்க. ஏதோ இருக்கு அப்படின்னு அவனே சொல்லுவான். ஃபாலோ பண்ற மாரி இருக்கு அப்படின்ட்டு. ஆனா இந்த டைம்ல பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாது.
ஓகே. அதாவது ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசமா ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆமா,
கடைசியில கிடைச்சத வெட்டிட்டு இருக்காங்க.
ஆமா. அது பண்ணிட்டு அவனுங்க இந்த கண்டிகை பக்கத்துல மாம்பாக்கத்துல போயிட்டு அவங்க தலைமறைவா இருந்திருக்காங்க.
ஆ.
ஆனா அவன் மார்னிங்குள்ள அவன புடிச்சிட்டாங்க.
புடிச்சிட்டாங்க. நான் அவரு கூட சேர்த்து ஒரு நாலு பேர் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்கு போலீஸ்.
ஆமா, ஆமா. அவனுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போலீஸ் தரப்புல இருந்து உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு இருந்துச்சாமா? இது போல ரொம்ப ஸ்பீடா ஆக்ஷன் எடுத்து?
ஆ இரு ஆ இருக்குண்ணா. உடனே அவங்க ஆக்ஷன் எடுத்தாங்க. அது இல்லாம ம அவன் டெத்து வந்து வீட்டுக்கு ஃபுல்லா பாதுகாப்பு தான் குடுத்துருக்காங்க. அந்த பொண்ணுக்காகவும் சரி, ஃபேமிலிக்காகவும். அங்கேயே ஒரு ஐம்பது போலீஸ் பாதுகாப்புலயே இருந்தாங்க. டெத் எடுக்கிற வரைக்குமே.
ஓகே. இப்ப தினேஷோட வீட்டு சைட்லயே ஏதாவது போலீஸ் குவிக்கப்பட்டிருக்காங்களா?
அது தெரியலையேண்ணா.
ஓகே. இப்ப நம்ம வீட்டு சைடுல மட்டும் ஃபுல்லா போலீஸ் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
Okay, okay, okay. இப்ப உங்க தா கூட பிறந்த தம்பியாங்க இவர் உங்களுக்கு?
இல்ல, என்னோட அத்தை பையன்.
அத்தை பையன். இவருக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் யாருமே?
ஆ ஒரு அண்ணன் இருக்கான்.
ஓகே. அவரோட ரியாக்ஷன் இப்ப என்னவா இருக்கு இதுல?
அவனும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான். அவன் என்கிட்ட யார்கிட்டயும் பேசல. ஒரு மாதிரி தான் இருக்கான்.
சோ அந்த வீடே ஒட்டுமொத்தமா அழுகையில தான் இருந்துட்டு இருக்கு இப்போ.
ஆமா, ஆமா.
ஓகேம்மா. இப்ப பாதிக்கப்பட்ட தரப்பு நீங்க தான். உங்க சைட்ல இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க நீங்க?
அந்த குடும்பத்துக்கு அதான் அவ- அவனோட அவனோட சாவுக்கு காரணம் வெளியே வரக்கூடாது. அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கணும். இந்த மாதிரி வெளியே தான் நாங்க பார்த்திருக்கோம். ஆனா சென்னையில எங்க கூட எ- எங்க கூட இருக்கவங்க ஒருத்தருக்கு இந்த மாதிரி பிரச்சனை நாங்க கேள்விப்பட்டது இல்ல. அதாவது சென்னையில சொல்றேன்.
புரியுது, புரியுது.
ஆ வெளியே தான் வேற மாதிரி ஊர்ல தான் அ- அந்த மாதிரி தான் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இது இங்க பாக்குறது ஃபர்ஸ்ட். எங்க கூட இருக்க ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அந்த பையன் ஏதாவது பிரச்சனை பண்ணா இல்ல அது வேற ஃபேமிலி சரியில்லை அப்படின்னாலும் பரவாயில்ல. அதுலயே சொல்லியிருப்பாங்க, என்னோட பொண்ணு மாதிரி தான் நாங்க பாத்துக்கணும்.
ம், ம்.
ஆ வேற என்ன, அந்த பொண்ணு அப்படியே விட்டுருந்தா அவங்க வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. அதுக்கான தண்டனையும் கொஞ்சம் கிடைக்கணும் அவ- அவங்களுக்கு. இந்த பொண்ணு இப்ப யாருமே இல்லாம தானே ஆயிட்டா. இவளுக்கு என்ன இருக்கு? யாருமே இல்லையே. அவனை நம்பி வந்தா இப்ப தனியா தான் நிக்கிறா.
ஏன்னா அவங்களும் பேசும்போது இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, நான் நல்லா வாழ்றது அவங்களுக்கு பிடிக்கலையா என் வீட்டுக்கே சொல்லிட்டு அந்த அம்மா அவ்வளோ அழுது பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா. ஆமாண்ணா.
ஸோ இப்போ உங்களுக்கு இருக்க பெரிய டாஸ்க்கு அவங்க எதுவும் பண்ணிக்காம கூட இருந்து பாதுகாத்துக்கிறது தான்.
ஆமா, ஆமா.
இது ஆக்சுவலா எங்களுக்கு செய்தி, பட் இது உங்களுக்கு ஒரு பெரிய வலி.
ஆமா.
இதுக்கப்புறம் உங்க குடும்பம் இந்த துயர்ல இருந்து மீளணுமா எப்படியாவது.
ஆமா.
கவர்மெண்ட்டும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு சீக்கிரமே நியாயம் கிடைக்குமா.
ஆமாண்ணா. தேங்க்யூண்ணா.
நீங்க ஒரி பண்ணாதீங்க, மூவ் ஆன், கொஞ்சம் வெளியே வாங்க.
ஓகேண்ணா.
உங்க வலி புரியுது, கொஞ்சம் வெளியே வாங்கம்மா. நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா.
ஓகேண்ணா. நன்றி.
ஒரு கசப்பான உண்மையை சொல்லட்டுமா? ஏன்னா இந்த உண்மை இப்போ வெளிக்கொணர்ந்தே ஆகணும். உலகம் முழுக்கவே இந்தியா வேற லெவலில் மேலே போயிட்டுருக்கு, நாம தான் டாமினன்ட்னு பேசிக்கிட்டு இருக்க அதே நேரம் ஆணவ படுகொலையை இந்தியாவிலிருந்து முற்று முழுதும் அழிக்கவே முடியல. அதுக்கான ஒரு புள்ளிவிவர தகவல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இது ஆக்சுவலாக தேசிய குற்ற ஆவண காப்பகம் இருக்குல்ல, அதில் இருக்கிற குறிப்புகளை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டிருக்க புள்ளி விவரங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியாவில் மட்டுமே இருநூற்று மூன்று ஆவண கொலைகள் நடந்திருக்கு. நினச்சி பார்க்க முடியுதா? இருநூற்று மூன்று. இதில் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே இருபத்தி மூணு ஆவண கொலைகள். இந்த தகவல் எப்படிப்பா கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசே விளக்கம் கொடுத்துருந்துச்சுங்க இந்த விஷயம் சார்ந்து. அப்போ கவர்மெண்ட் சைடில் சொல்லப்பட்ட நம்பர் தான் இந்த டுவெண்ட்டி த்ரீ அப்படின்றது. கடுமையான சட்டம் இயற்றப்பட்டால் மட்டும்தான் இந்த ஆணவ படுகொலைகள் இருக்கல, சாதிய வன்மத்தை மனசில் வச்சுக்கிட்டு நடந்துட்டு இருக்க ஆணவ படுகொலைகள், இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவே முடியும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், சாதிய கொடுமைகளே இல்லை அப்படின்னு நிறைய பேரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க இப்போ முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுப்பீங்க? ஏதோ நாங்கள்லாம் உயர்ந்த சாதியில் பிறந்துட்டோம், அதனால் நாங்கள் தப்பிச்சிட்டோம், அதனால் எங்களோட சாதிகளோட மாண்பை நாங்கள் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறத தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறது இப்போ ஏற்பட்ட சாதிய வன்கொடுமை மனசுல இருக்கிற எல்லாரும் தான். ஓப்பனாக சொல்றேன்னு இதுல என்ன மறைக்கிறதுக்கு இருக்கு? தாழ்த்தப்பட்ட சாதி, பட்டியலின சாதி, ஒதுக்கப்பட்ட சாதி, அடக்குமுறைக்கு உள்ளாகிற சாதின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு பெயர்கள் அந்த குறிப்பிட்ட பிரிவினருக்கு சுமத்திட்டு அவங்களை எல்லாரையும் மிருகங்களை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தா அது என்ன மனநிலை? தாழ்த்தப்பட்ட சாதி நீங்க சொல்றீங்களே, அதுல நீங்க பிறந்து நீங்க அந்த வழிகளை சொசைட்டில ஃபேஸ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த வழி உங்களுக்கு புரியும். வலியை ஃபேஸ் பண்ணாத எவனுக்கும் வலியோட வீரியம் என்னன்றது தெளிவாக தெரியவே தெரியாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு தாட் இருந்துச்சுங்க, மப்சல் சைடில் தான் அதிகமாக இது போல் ஆணவ கொலைகள்லாம் நடக்கும், இந்த சாதியை மனசில் வச்சுக்கிட்டு சென்னையில் அதெல்லாம் பெருசாக இருக்காதுப்பா, என்னதான் எல்லா மாவட்டங்களை சேர்ந்த மக்களும் சென்னையில் குடிபெயர்ந்து வசிச்சுட்டு இருந்தாலும் இங்கே சாதியெல்லாம் பெருசாக பிடிச்சி தொங்க மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ பாருங்க அந்த நினைப்புக்கு எவ்வளோ பெரிய முட்டுக்கட்டை விழுந்திருக்குன்னு. சென்னையில் கூட ஆணவ படுகொலைகள். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம வீட்டு பொண்ணு நல்லா இருக்கணும் தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆனால் என் சாதியோட மாண்பை காப்பாற்றுறா அப்படின்ற பேரில் கொலை பண்ணுறது மாண்பாங்க. எந்த நாட்டில் இதை வந்து உயரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. போர்க்களத்தில் இராணுவ வீரர்கள் எதிரிகளை கொல்றது வேற, ஓகேவா? ஏன்னா அவங்க உயிரை பணயம் வச்சு நாட்டுக்காக போராடுறாங்க. இவங்கெல்லாம் அந்த சாதியை கொடியை பூசி அலையிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் இதை ஏதோ பெரிய பேட்ச் மாதிரி குத்திக்கிறாங்க, நான் என் ஜாதிக்காக கொலை பண்ணுவேன்னு சொல்லிட்டு. இருக்கிறதுல கேவலமான ஒரு செயல் இதுதாங்க. ஒரு பெண்ணோட வாழ்க்கையை விட என் சாதி முக்கியம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு பெண்ணோட வாழ்க்கையவே ஃபுல்லாக கொலைக்கிறாங்களே, புருஷனை சாகடிச்சு. இதெல்லாம் என்ன மைண்ட் செட்டு? நானும் சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த சாதி பேரை வச்சுக்கிட்டே நீங்கள் பொழப்பு ஓட்டுறது தமிழ்நாட்டிலே பெருசாக செல்லாது. இந்தியாவில் ஒன்றுமே இல்லை. இந்தியாவை தாண்டி வெளியே போயிட்டு ஏதோ ஒரு ஃபாரினுக்கு நீங்கள் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த ஜாதின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன தனி வரவேற்பாக இருக்கும்? அங்கே எல்லாருக்கும் கிடைக்கிற அதே ஒன்று தான். இல்லாத ஒரு விஷயத்த இப்போ வரைக்கும் பெருசாக பார்த்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க மூடர்கள் பல பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு கிலோ அரிசி வாங்க முடியுமா கடைக்கு போனால் நான் இந்த ஜாதின்னு சொல்லிட்டு? என்ன ஓப்பனாக கேட்குறேனே, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதின்னு அந்த மைண்டில் இருக்கீங்கன்னா அந்த உயர் ஜாதி சேர்ந்த இன்னொருத்தரே கடை வச்சிருக்காரு, ஒரு அரிசி கடை வச்சிருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு ஏன்பா உன் ஜாதிக்காரனா ஒரு கிலோ அரிசி கொடுன்னு கேட்டா கொடுத்துருவாரா? அங்கே எதுக்கு மதிப்பு? காசுக்கு மட்டும்தான். இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்குங்க. கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். அம்பேத்கர் அவர்கள் சொன்ன இந்த விஷயம் சாதாரண விஷயம் இல்லைங்க, ஒரு தாரக மந்திரம். படிப்பு மட்டும்தான் ஒருத்தனுக்கான வேல்யூவேஷனை முடிவு பண்ணுமே தவிர நீங்கள் பிறந்த சாதி கிடையவே கிடையாது. ஆறாவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், செருப்பு கூட நம்மளோட பாதத்தை காக்கிறதுக்கு ஒரு வேலை இருக்குது. சாதிக்கு என்ன வேலை இருக்குது, என்ன நோக்கம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் சொல்றதுனால சில சாதிய பிடிப்பாளர்களுக்கு ஏமலே கோவம் வரலாம். நல்ல சொசைட்டி உருவாகணும்னா சில வார்த்தைகள் ஹாஷா வந்து போட்டு தான் ஆகணும். சொன்ன விஷயம் யோசிச்சு பாருங்க மக்களே, உங்களுக்கே புரியும். மறைந்த பிரவீன் அவர்கள் ஆன்மா சார்ந்த இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.